congress கட்சியில் இருந்த தலைவர்கள், நான் ஒருத்தனா சொன்னேன், காமராஜர் என்றால் காமராஜர் மட்டுமல்ல, அவர் அமைச்சரவையில் எட்டு பேர் இருந்தாங்க.
ம். சரி. ம். ம்.
அந்த எட்டு அமைச்சர்களை இன்றைக்கு வரலும் யார் மீதாவது ஊழல் குற்றச்சாட்டு உண்டா?
ம்.
ஒரு பெண் அமைச்சர் லூர்தமாள் சைமன் ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னால தெருவுல நடந்து போனாங்க நாகர்கோவில்ல.
ம். ச சாதாரணமாக தான் இருந்தாங்க.
அதற்கு நான் எதுக்காக சொல்றேன்னு கேட்டா எல்லாருக்கும் கக்கனை தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாதுங்கிறதுக்காக சொல்றேன்.
ம்.
ராமையான ஒரு அமைச்சர், அது பத்தாண்டு காலங்களா இருந்தவர்.
ம். ம்.
பலமான, இன்னைக்கு வந்து இபி பலமானது, டிரான்ஸ்போர்ட் பலமானது, பிடபிள்யூடி பலமானது, இதெல்லாம் பணம் கொடுக்கிறது, ஹைவேஸ், டிரான்ஸ்போர்ட், இது எல்லாத்துக்கும் ஒரு அமைச்சரா இருந்தவர் ராமையா.
ம். பணம் கொடுக்கிற ஐயோ பணம் நிறைய கொடுத்தோம். ஆமாம். ம். ம்.
அவருடைய பையன் இன்னைக்கும் புதுக்கோட்டையில வாடகை வீட்டுல இருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு?
ம். congress தலைவர்கள் இப்படி இருந்தாங்க.
இப்படி நேர்மையாக, நாணயமாக, ஒழுக்கமாக வாழ்ந்த ஆட்சியில் இருக்கிற போது, நான் ஆதாரத்தோட சொல்றேன், இவன் புதுசா கற்பனையில சொல்ல, அந்த காங்கிரஸ்காரனை பார்த்து இவங்கெல்லாம் கோடீஸ்வரர் வீட்டுக்கு தான் பண்ணையார்கள் அப்படின்னு சொல்ற நீ யார்?
ம்.
மாயக்காரா, உன்னுடைய கண்ணில் இருக்கிற உத்தரத்தை எடுத்து போட்டு விட்டு உன்னுடைய நண்பன் கண்ணில் இருக்கிற துருமை எடுத்து போட முயற்சி செய்.
ம். ம்.
விவிலியத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாசகம். அதைத்தான் நம்ம பெரிய ஐயா, நம்ம சாக்ரடீஸ் பேரன் ஐ பெரியசாமி சொல்றோம்.
ம். ம்.